தமிழகத்தில் வரும் 22ஆம் தேதி வரை மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கடந்த 24 மணி நேரத்தில் தென் தமிழகத்தின் ஒரு சில இடங்களில் மழை பதிவானதாக தெரிவித்துள்ள வானிலை ஆய்வு மையம், தமிழகம், புதுவை மற்றும் காரைக்காலின் ஒரு சில இடங்களில் அடுத்த ஒரு வாரத்திற்கு லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும் தெரிவித்துள்ளது. தமிழகத்தின் ஒரு சில இடங்களில் அதிகபட்ச வெப்பநிலை இயல்பை விட 2 முதல் 3 டிகிரி செல்சியஸ் வரை அதிகரிக்கக்கூடும் என்றும் தெரிவித்துள்ள வானிலை மையம், பெரும்பான்மையான இடங்களில் அதிகபட்ச வெப்பநிலையில் பெரிய மாற்றம் இருக்காது என்றும் கூறியுள்ளது. சென்னையை பொறுத்தமட்டில் வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் அதிகபட்சமாக 95 டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பநிலை பதிவாகும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருப்பூரில் மின்கசிவு காரணமாக சிலிண்டர் வெடித்ததில் காதை பிளக்கும் அளவிற்கு கேட்ட சத்தம் அனைவரையும் உறைய வைத்தது. வளையங்காடு பகுதியைச் சேர்ந்த இளங்கோ என்பவர் பனியன் நிறுவனத்தை நடத்தி வருகிறார். இதன் பின்புறமுள்ள அறையில் அவரது குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் சனிக்கிழமையன்று இரவு இளங்கோ மற்றும் அவரது குடும்பத்தினர் வீட்டில் உறங்கிக் கொண்டிருந்தனர். அப்போது மின்கசிவு காரணமாக புகைமூட்டத்துடன் தீ விபத்து ஏற்பட்டதாக தெரிகிறது. இதனால் அங்கிருந்தவர்கள் அனைவரையும் வெளியேற்றிவிட்டு இளங்கோ தீயை அணைக்க முயன்றுள்ளார். அப்போது யாரும் எதிர்பாராத வகையில் வீட்டிலிருந்த சிலிண்டர் பயங்கர சத்தத்துடன் வெடித்து சிதறியது. இதனைக் கண்டு அங்கிருந்தவர்கள் தலைதெறிக்க ஓடினர். விபத்தில் வீடு மற்றும் பனியன் நிறுவன கட்டடம் சுக்குநூறாக இடிந்து விழுந்தன. மேலும் 30 லட்சம் ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் சேதமடைந்திருப்பதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து அனுப்பர்பாளையம் காவல் நிலையத்தினர் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர்.
திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் தொழிலதிபர் ஒருவர் 3 கிலோ எடை கொண்ட தங்க நகைகளை அணிந்து வந்து பக்தர்களுக்கு அதிர்ச்சி அளித்தார். உலக பிரசித்தி பெற்ற அண்ணாமலையார் கோவிலில் சினிமா பிரபலங்கள், அரசியல் பிரமுகர்கள் என அனைத்து தரப்பினரும் வந்து தரிசனம் செய்வது வழக்கம். அவர்களுடன் ரசிகர்கள் ஆர்வமாக புகைப்படம் எடுத்துக் கொள்வார்கள். விஜயவாடாவைச் சேர்ந்த தொழிலதிபர் சாம்பசிவராவ் என்பவர் சுமார் 3 கிலோ எடை கொண்ட தங்க நகைகளை அணிந்தபடி அண்ணாமலையார் கோவிலில் சாமி தரிசனம் செய்ய வந்தார். அவர் அணிந்திருந்த தங்கச் செயின், மோதிரம், பிரேஸ்லெட் ஆகியவற்றைக் கண்டு பக்தர்கள் அதிர்ச்சி அடைந்தனர். எப்போதும் கிலோ கணக்கில் நகைகளை அணிந்து பொதுவெளியில் நடமாடும் சாம்பசிவராவ் துபாயில் ஹோட்டல் நடத்தி வருகிறார். அவர் அண்ணாமலையார் உடனாகிய உண்ணாமலையம்மனை தரிசனம் செய்து நவக்கிரக சன்னதியில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்தார். அவருக்கு கோவில் நிர்வாகம் சார்பில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. தங்கம் விற்கும் விலையில் இவ்வளவு நகை அணிந்திருந்த சாம்பசிவராவை ஆச்சரியத்துடன் பார்த்த பக்தர்கள் அவருடன் புகைப்படம் எடுத்துக் கொண்டனர்.
புதுக்கோட்டை மாவட்டம் இலுப்பூர் அருகே ஜல்லிக்கட்டு போட்டி களைகட்டியது. அதிக வாடிவாசல்கள் கொண்ட புதுக்கோட்டை மாவட்டத்தில் பல்வேறு கோயில் திருவிழாக்களில் ஜல்லிக்கட்டு போட்டிகள் நடைபெற்று வருகின்றன. அந்த வரிசையில் பெரிய குடும்பப்பட்டியில் காயம்பு ஐயனார் கோயில் திருவிழாவை முன்னிட்டு ஜல்லிக்கட்டு போட்டிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டது. இந்த ஜல்லிக்கட்டு போட்டியில் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த 800 காளைகள், 250 மாடுபிடி வீரர்கள் கலந்து கொண்டனர். இலுப்பூர் வருவாய் கோட்டாட்சியர் அக்பர் அலி, முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் உள்ளிட்டோர் கொடியசைத்து தொடங்கி வைத்தனர். இதைத் தொடர்ந்து வாடிவாசலில் இருந்து சீறிப்பாய்ந்து வெளியேறிய காளைகளை காளையர்கள் அடக்க முயன்றனர். சில காளைகள் களத்தில் நின்று வீரர்களுக்கு ஆட்டம் காட்டின.
சூப்பர் சூப்பர் அருமை அருமை அருமை. வாழ பிடிக்கல மாநில சூப்பர் சூப்பர் சூப்பர். என்னைய பிடிக்க
போட்டியில் வெற்றி பெற்ற காளையின் உரிமையாளர்களுக்கும் மாடுபிடி வீரர்களுக்கும் பரிசுகள் வழங்கப்பட்டன.
நாய் கடித்தவுடன் ரேபிஸ் தடுப்பூசி போட்டுக்கொள்ள வேண்டும் என தமிழ்நாடு அரசு கேட்டுக் கொண்டுள்ளது.
நாய் கடித்தவுடன் ராபிஸ் தடுப்பூசி போட்டுக்கொள்ள வேண்டும் என்று பொது சுகாதாரத்துறை இயக்குநர் செல்வ விநாயகம் அறிவுறுத்தியுள்ளார். அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், ராணிப்பேட்டையில் ஒரு நபர் நாய் கடித்து 3 மாதங்களாகியும் ARV எனப்படும் தடுப்பூசி போட்டுக்கொள்ளவில்லை என்பதால் இறந்துவிட்டது விசாரணையில் தெரியவந்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். நாய்கள் கடிப்பதால் மட்டுமில்லாமல் நாய் புரண்டினால் உடலில் உள்ள சிறு காயங்களில் உமிழ்நீர் பட்டாலும் ராபிஸ் பரவும் என்றும், நாய் கடித்தவுடன் காயத்தை குறைந்தது 15 நிமிடங்களுக்கு சோப்பு நீரால் கழுவ வேண்டும் என்றும் கூறியுள்ளார். ராபிஸ் நோய்க்கு ARV எனப்படும் தடுப்பூசிகள் உள்ளதாகவும், நாய்கள் கடித்தவுடன் 4 ஊசிகள் போட்டுக்கொள்வதன் மூலம் ராபிஸ் நோயை 100 விழுக்காடு வராமல் தடுத்து விடலாம் என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் நாயின் ஆழமான கடிகளுக்கு ஏற்ப இம்யூனோகுளோபின் மருந்தும் அளிக்கப்படுவதாகவும், இந்த தடுப்பூசிகள் அனைத்தும் ஆரம்ப சுகாதார நிலையங்களிலும் ஆரம்ப மருத்துவமனைகளிலும் இலவசமாக வழங்கப்படுவதாகவும் கூறியுள்ள செல்வ விநாயகம், பொதுமக்கள் வெறிநாய் கடித்தவுடன் அருகிலுள்ள ஆரம்ப சுகாதார நிலையங்கள், அரசு மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்றுக் கொள்ள வேண்டும் என்றும் கேட்டுக் கொண்டுள்ளார்.
பணியிட மாறுதல் பெற மறுத்ததால் தீவிரவாதிகளுடன் தொடர்புள்ளதாக காவலராக பணிபுரியும் கணவர் மீது அவரது மனைவி பொய் புகார் அளித்தது கொடூரமானது என உயர்நீதிமன்ற மதுரை கிளை கருத்து தெரிவித்துள்ளது. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் காவல் நிலையத்தில் பணியாற்றிய காவலர் ஒருவரை கோவைக்கு பணியிட மாறுதல் கேட்டு பெறும்படி அவரது மனைவி வற்புறுத்தியதாக கூறப்படுகிறது. ஆனால் காவலர் பணியிட மாறுதல் பெற மறுத்ததாக தெரிகிறது. இதனால் ஆத்திரமடைந்த பெண் தனது கணவருக்கு தீவிரவாதிகளுடன் தொடர்பு இருப்பதாக காவல்துறை உயர் அதிகாரிகளிடம் புகார் அளித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து தனது மனைவியிடமிருந்து விவாகரத்து கோரி காவலர் சிவகங்கை குடும்பநல நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளார். இந்த வழக்கை நீதிமன்றம் தள்ளுபடி செய்த நிலையில் அதனை எதிர்த்து உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் மேல்முறையீடு செய்தார். அந்த மனுவை விசாரித்த நீதிபதிகள் மனுதாரரான காவலரை தீவிரவாதிகளுடன் தொடர்பு படுத்தியும் வேறொரு பெண்ணுடன் தகாத உறவு வைத்திருப்பதாகவும் வேண்டுமென்றே மனைவி புகார் அளித்திருப்பதை எளிதாக எடுத்துக்கொள்ள முடியாது என்று கருத்து தெரிவித்தனர்.
மனுதாரர் தற்கொலைக்கு முயன்றதுடன் அவர் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் இதனால் அவரது மனைவி தவறான புகார் அளித்ததை கொடுமையான செயலாகவே கருத முடியும் என்றும் தெரிவித்தனர். அதைத் தொடர்ந்து காவலருக்கு விவாகரத்து வழங்கி நீதிபதிகள் உத்தரவிட்டனர். கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் விருத்தகிரீஸ்வரர் கோயில் தெப்பக்குளத்தில் மூழ்கி இளைஞர் உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. பாலக்கரை பேருந்து நிலையம் பகுதியைச் சேர்ந்த சக்திவேல் என்பவரது மகன் ஷான் தனது நண்பர்களுடன் தெப்பக்குளத்தில் குளிக்கச் சென்றார். அப்போது ஷான் மட்டும் தண்ணீரில் நீந்தியவாறு குளத்தின் மறுகரைக்கு சென்றதாக கூறப்படுகிறது. குளத்தின் நடுவே அவருக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டு சேற்றில் சிக்கியதாக தெரிகிறது. இதனை கண்ட அவரது நண்பர்கள் கூச்சலிட்டு உதவி கோரினர். சிறிது நேரத்தில் ஷான் நீரில் மூழ்கினார். தகவலறிந்து சென்ற காவல் மற்றும் தீயணைப்பு வீரர்கள் பைப்பர் படகு மூலம் இளைஞரை தேடும் பணியில் இறங்கினர். இதனையடுத்து 5 மணி நேரம் போராடி ஷானை சடலமாக மீட்டனர். அவரது உடலை கண்டு உறவினர்கள் கதறி எழுதனர். 2 நாட்களுக்கு முன்பு தெப்ப உற்சவம் நடந்த இதே குளத்தில் இளைஞர் உயிரிழந்த சம்பவம் அப்பகுதியினரிடையே சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
பொள்ளாச்சி அருகே ஆனைமலை பகுதியில் திரௌபதி அம்மன் கோவில் குண்டம் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. கோவை மாவட்டம் ஆனைமலையில் உள்ள தர்மராஜா திரௌபதி அம்மன் கோவிலில் குண்டம் திருவிழா கடந்த 27ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. முக்கிய நிகழ்வாக குண்டம் இறங்கக்கூடிய நிகழ்வுக்காக கோவில் முன்பாக 54 அடி நீளத்தில் அக்னியிடப்பட்டு குண்டம் வளர்க்கப்பட்டது. விரதமிருந்த 100க்கும் மேற்பட்ட பக்தர்கள் ஒருவர் பின் ஒருவராக தீக்குண்டத்தில் இறங்கி கோவிந்தா கோவிந்தா என்று கோஷமிட்டனர். மேலும் 5 அடி முதல் 10 அடி நீளமுள்ள வேல் அழகு குத்தியும் நேர்த்திக்கடன் செலுத்தினர். இந்த திருவிழாவில் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். ராசிபுரம் அருகே நடைபெற்ற ஜல்லிக்கட்டு போட்டியில் மாட்டின் உரிமையாளர்களிடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டதால் போலீசார் தடியடி நடத்தி கூட்டத்தை கலைத்தனர். நாமக்கல் மாவட்டம் மங்களபுரம் பகுதியில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பிறந்தநாளை ஒட்டி ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெற்றது. இதில் 700க்கும் மேற்பட்ட காளைகள் களமிறக்கப்பட்டன. 400க்கும் மேற்பட்ட மாடுபிடி வீரர்கள் பங்கேற்றனர். வாடிவாசல் வழியாக ஒவ்வொரு காளையாக அவிழ்த்துவிடப்பட்ட நிலையில் களத்தில் நின்ற காளையர்கள் மாட்டை அடக்க முயன்றனர்.
ராஜேஷ்குமார் அவர்கள் வழங்குகின்ற ஒரு டேபிள் ஃபேனு, ஒரு டேபிள் சூப்பர். இப்ப புடிச்சுக்கோ, இப்ப புடிச்சுக்கோ.
இதற்கிடையே 100க்கும் மேற்பட்ட காளைகளின் உரிமையாளர்கள் முறையான அனுமதி பெறாமல் உள்ளூர் காளைகள் என்று கூறி காவலர்களுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அப்போது ஒரு சிலர் அராஜகமாக தடுப்புகளை தள்ளிவிட்டு காளைகளை அவிழ்த்துவிட்டனர். இதனால் காளைகளின் உரிமையாளர்களுக்கும் போலீசாருக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டு அங்கு அமைக்கப்பட்டிருந்த பந்தல் சரிந்து விழுந்தது.
வேறு வழியில்லாமல் போலீசார் லேசான தடியடி நடத்தி கூட்டத்தை கலைத்தனர். பள்ளி மாணவர்களுக்கு வழங்கப்படக்கூடிய சத்துணவு முட்டைகள் கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரையில் வெளிச்சந்தையில் விற்பனை செய்யப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கல்லாவி பிரிவு சாலையில் மினி வேனில் கொண்டுவரப்பட்ட அரசு முத்திரை பதித்த முட்டைகள் விற்பனை செய்யப்பட்டன. 30 முட்டைகள் கொண்ட அட்டை 100 ரூபாய்க்கு விற்பனையானது. அரசு முத்திரை பதித்த முட்டைகள் விற்பனை செய்யப்பட்டது குறித்து அந்த பகுதியினர் விற்பனையாளர்களிடம் கேள்வி எழுப்பினர். அதற்கு மழுப்பலாகவே அவர்களது பதில் இருந்தது. பொதுமக்கள் அளித்த தகவலின் அடிப்படையில் நிகழ்விடத்திற்கு சென்ற ஊத்தங்கரை காவல்துறையினர் முட்டைகள் மற்றும் மினி வேனை பறிமுதல் செய்ததோடு ஓட்டுநர் கார்த்திக் என்பவரையும் விசாரணைக்காக அழைத்து சென்றனர். மாணவர்களுக்கு வழங்க வேண்டிய சத்துணவு முட்டைகள் எப்படி வெளிச்சந்தைக்கு விற்பனைக்கு வந்தன, யாரெல்லாம் தொடர்பில் உள்ளார்கள் உள்ளிட்ட கோணங்களில் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
போனா வராது, பொழுது போனா கிடைக்காது என்பது போல சிவகங்கை மாவட்டத்தில் நடந்த மீன்பிடி திருவிழாவில் முண்டியடித்துக் கொண்டு கிராம மக்கள் மீன்பிடித்து மகிழ்ந்தனர். வீராமதி கிராமத்தில் உள்ள பேய்க்கண்மாயில் எப்போதெல்லாம் தண்ணீர் வற்றி வருகிறதோ அப்போதெல்லாம் மீன்பிடி திருவிழா நடைபெறுவது வழக்கம். மேலும் கண்மாய் பராமரிப்பு மற்றும் கிராமத்தின் பொது சேவைக்கான நிதியை திரட்டவும் பாரம்பரிய முறைப்படி இந்த திருவிழா நடத்தப்படுகிறது. அந்த வகையில் பேய்க்கண்மாயில் நடைபெற்ற மீன்பிடி திருவிழாவில் கீழச்சிவல்பட்டி, சிறுகூடல்பட்டி, செண்பகம்பேட்டை, திருமயம், பொன்னமராவதி உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர். கையால் முடையப்பட்ட ஊத்தாக்குடையில் மட்டுமே மீன்பிடிக்க அனுமதிக்கப்பட்டனர். சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை கண்மாயில் துள்ளிய மீன்களை அள்ளினர். ஜிலேபி, கட்லா, ரோகு, மிர்கால், கெண்டை உள்ளிட்ட வகை வகையான மீன்களை மகிழ்ச்சியுடன் பிடித்தனர். கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலை அருகே சாலையில் பொதுமக்களை அச்சுறுத்தும் வகையில் பைக்கை தாறுமாறாக ஓட்டிய போதை ஆசாமியை போலீசார் கைது செய்தனர். குற்றவிளை பகுதியைச் சேர்ந்த குமாரசாமி என்ற கூலி தொழிலாளி மதுபோதையில் தனது வீட்டின் முன்பு பைக்கில் அதிவேகமாக தாறுமாறாக சென்றுள்ளார். இதனால் அச்சமடைந்த ஊர் மக்கள் அவரை தட்டி கேட்டுள்ளனர். அதற்கு அவர் முறையாக பதிலளிக்காமல் ஊர் மக்களை நோக்கி ஆபாசமாக சைகை காட்டியுள்ளார். அது குறித்த சிசிடிவி காட்சிகள் வெளியான நிலையில் குமாரசாமி மீது அப்பகுதி மக்கள் தக்கலை காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். அதன் பேரில் விசாரணை மேற்கொண்ட தக்கலை போலீசார் குமாரசாமி மீது வழக்கு பதிவு செய்து அவரை கைது செய்தனர்.
அதிநவீன மருத்துவ வசதிகளை உள்ளடக்கிய அம்மாப்பேட்டை அரசு புறநகர் மருத்துவமனையில் சேலம் மாவட்ட ஆட்சியர் பிருந்தாதேவி நேரில் ஆய்வு செய்தார்.
ஜப்பான் பன்னாட்டு கூட்டுறவு முகமை நிதியுதவியுடன் சுமார் 43 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கடந்த ஆண்டு அம்மாப்பேட்டை அரசு புறநகர் மருத்துவமனை கட்டி முடிக்கப்பட்டது. இந்த மருத்துவமனையில் தினந்தோறும் 200க்கும் மேற்பட்ட புறநோயாளிகள் சிகிச்சை பெற்று வருகின்றனர். நோயாளிகளின் வசதிக்காக கடந்த 10ஆம் தேதி இந்த மருத்துவமனையில் அறுவை சிகிச்சை பிரிவு தொடங்கப்பட்டது. இந்த மருத்துவமனையில் நேரில் ஆய்வு மேற்கொண்ட ஆட்சியர் பிருந்தாதேவி குடலிறக்க அறுவை சிகிச்சை பெற்ற பெருமாள் என்பவரிடம் நலம் விசாரித்தார். மருத்துவமனையின் முதல் அறுவை சிகிச்சையை சிறந்த முறையில் செய்த மருத்துவர்களையும் மருத்துவ பணியாளர்களையும் பாராட்டினார். அதேபோல புறநோயாளிகள் பிரிவு மற்றும் பல்வேறு சிகிச்சை பிரிவுகளை பார்வையிட்ட ஆட்சியர் அங்கு சிகிச்சை பெற்று வரும் நோயாளிகளிடம் மருத்துவ சேவைகள் குறித்து கேட்டறிந்தார். மேலும் போதுமான மருந்து மாத்திரைகளை இருப்பில் வைக்க மருத்துவ பணியாளர்களுக்கு அவர் அறிவுறுத்தினார்.
2 கோடி ரூபாய் மதிப்பிலான பழைய 1000 ரூபாய் நோட்டுகளை வங்கியில் மாற்றிக் கொடுத்தால் 30% கமிஷன் கிடைக்கும் என்று நம்பி 30 லட்சம் ரூபாய் வரை இழந்த சம்பவம் புதுச்சேரியில் நிகழ்ந்துள்ளது. நயினார் மண்டபத்தைச் சேர்ந்த ஃபெரோஸ் என்பவரின் தந்தை சலீம் ராஜாவுக்கு அவரது நண்பர் மூலம் வீடியோ ஒன்று வந்துள்ளது. அதில் 2 கோடி ரூபாய் மதிப்புள்ள பழைய 1000 ரூபாய் நோட்டுகள் இருப்பதாகவும் அதனை 30 லட்சம் ரூபாய் கொடுத்து வாங்கி சென்னையில் வசிக்கும் ஒருவர் மூலமாக மாற்றிக் கொடுத்தால் 30% கமிஷன் கிடைக்கும் என்றும் கூறப்பட்டிருந்தது. அதனை நம்பி ஃபெரோஸ் மற்றும் அவரது நண்பர் தினகரன் ஆகியோர் பழைய 1000 ரூபாய் நோட்டுகளை வாங்க 30 லட்சம் ரூபாயை சலீம் ராஜா மூலம் கொடுத்துள்ளனர். ஓராண்டு கடந்தும் பழைய ரூபாய் நோட்டுகளை வழங்காமலும் கொடுத்த பணத்தை திருப்பிக் கொடுக்காமலும் இழுத்தடிக்கப்பட்டதால் முதலியார்பேட்டை காவல் நிலையத்தில் தினகரன் புகார் அளித்தார். அதன் பேரில் சலீம் ராஜாவை அழைத்த காவல்துறையினர் விசாரணை நடத்தினர். அப்போது கோவையைச் சேர்ந்த ரியல் எஸ்டேட் அதிபர் சந்தானகிருஷ்ணனிடம் பழைய நோட்டுகள் இருப்பதாகவும் இதனை வாங்கி சென்னையில் வசிக்கும் ராமானுஜனிடம் கொடுத்தால் பணத்தை மாற்றித் தருவதாக தனது நண்பர் சுந்தரம் தெரிவித்ததாக கூறியுள்ளார். இதனையடுத்து 30 லட்சம் ரூபாயை வாங்கிக் கொண்டு பண மோசடியில் ஈடுபட்டதாக சலீம் ராஜா, சந்தானகிருஷ்ணன் உள்ளிட்ட 4 பேரை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். மேலும் தொடர்புடைய நபர்களிடம் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
போதைப்பொருள் கடத்தல் கும்பலுக்கு பாஜக அரசு இரக்கம் காட்டாது என மத்திய அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார். இதுகுறித்து தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ள அவர், மணிப்பூரின் இம்பால் மற்றும் அசாமின் கவுகாத்தியில் 88 கோடி ரூபாய் மதிப்பிலான மெத்தபெட்டமைன் போதைப்பொருள் பிடிபட்டுள்ளதாகவும் 4 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். போதைப்பொருள் தடுப்பு தொடர்பான நடவடிக்கைகளுக்கு இது ஒரு உதாரணம் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். சோதனை நடத்தி போதைப்பொருள் கடத்தல் கும்பலை பிடித்த போதைப்பொருள் தடுப்பு பிரிவினருக்கும் அவர் தனது வாழ்த்தை பதிவிட்டுள்ளார். மேலும் போதைப்பொருள் இல்லா இந்தியாவை நோக்கியே மோடி அரசு பயணிப்பதாகவும் அமித்ஷா தனது பதிவில் குறிப்பிட்டுள்ளார். போதைப் பொருட்களை தடுப்பதற்கான அரசின் நடவடிக்கைகள் தொடரும் எனவும் அவர் தனது பதிவில் தெரிவித்துள்ளார்.
மகாராஷ்டிராவில் ஓட்டுநருக்கு திடீரென்று மாரடைப்பு ஏற்பட்டதால் கார் கட்டுப்பாட்டை இழந்து 10க்கும் மேற்பட்ட வாகனங்கள் மீது மோதியது. கோலாப்பூர் என்ற பகுதியில் தீரஜ் பட்டேல் என்பவர் காரில் சென்றுள்ளார். அலுவலகத்திலிருந்து அவர் வீட்டிற்கு திரும்பிக் கொண்டிருந்த நிலையில் அவருக்கு திடீரென்று மாரடைப்பு ஏற்பட்டுள்ளது. இதனால் அங்குள்ள மேம்பாலம் அருகே அந்த கார் கட்டுப்பாட்டை இழந்து சாலையோரம் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த ஆட்டோ, கார், இருசக்கர வாகனங்கள் மீது மோதியது. விசாரணையில் காரில் இருந்த தீரஜ் மாரடைப்பு ஏற்பட்டு உயிரிழந்தது தெரியவந்தது.
ராஜஸ்தான் மாவட்டம் உதய்பூர் அருகே கன் பவுடர் ஹோலி பண்டிகை கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. வசந்த காலத்தை வரவேற்கும் விதமாக நாடு முழுவதும் பல்வேறு பகுதிகளில் ஹோலி பண்டிகை கொண்டாடப்பட்டது. இந்த நிலையில் உதய்பூர் மாவட்டம் மோனார் கிராமத்தில் புதுவிதமாக கன் பவுடர் ஹோலி கொண்டாட்டம் களை கட்டியது. வினோதமான இந்த ஹோலி பண்டிகையில் பொதுமக்கள் போர் வீரர்களைப் போல உடையணிந்து செயற்கை பீரங்கி மூலமாக பட்டாசுகளை வெடித்து கொண்டாடினர். வழக்கமான பண்டிகை போல் அல்லாமல் வரலாற்று ரீதியாக இந்த பண்டிகை அந்த கிராமத்தில் காலம் காலமாக கொண்டாடப்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. போரில் முகலாய வீரர்களை மோனார் வீரர்கள் வீழ்த்திய நாளை கன் பவுடர் ஹோலி பண்டிகையாக கொண்டாடுவதாக மோனார் கிராம மக்கள் தெரிவித்தனர்.
பஞ்சாப் மாநிலம் அனந்த்பூர் சாஹிப் என்ற இடத்தில் ஹோலா மொஹல்லா திருவிழா களை கட்டியது. 10வது சீக்கிய குருவான கோவிந்த் சிங்கால் கொண்டுவரப்பட்ட இந்த பண்டிகை ஆண்டுதோறும் மார்ச் மாதத்தில் கொண்டாடப்பட்டு வருகிறது. ஹோலி பண்டிகைக்கு அடுத்த நாள் தொடங்கி 3 நாட்கள் கொண்டாடப்படும் இந்த பண்டிகை சீக்கியர்களுக்கு மிக முக்கிய பண்டிகையாக கருதப்படுகிறது. அந்த வகையில் ஆனந்த்பூர் சாஹிப்பில் விழா களை கட்டியது. ஏராளமான சீக்கியர்கள் குதிரைகளில் சவாரி செய்து சாகசம் புரிந்தனர். இதனை அங்கு குழுமியிருந்தவர்கள் கண்டு ரசித்தனர். இதேபோன்று வாள்களை வீசி தங்களது வீரத்தை வெளிப்படுத்தினர். ஹோலா மொஹல்லா விழாவையொட்டி அமிர்தசரஸில் உள்ள பொற்கோயிலில் ஏராளமான சீக்கியர்கள் வழிபட்டனர். ஆந்திராவில் போதை தலைக்கேறிய மதுப்பிரியர் ஒருவர் பேருந்துக்கு அடியில் இருந்த ஸ்பேர் டயர் மீது படுத்தபடி ஆபத்தான பயணம் மேற்கொண்டார். ஸ்ரீ சத்யசாய் மாவட்டம் கொட்டாஞ்செருவு நகரிலிருந்து ஹிந்துபுரம் நோக்கி அரசு பேருந்து சென்று கொண்டிருந்தது. அப்போது பேருந்தின் பின்னால் வந்த வாகன ஓட்டிகள் பேருந்துக்கடியில் யாரோ இருப்பதாக ஓட்டுநருக்கு தகவல் அளித்தனர். அதன் பேரில் பேருந்தை நிறுத்திய ஓட்டுநர் பேருந்துக்கடியில் பார்த்தபோது மதுபோதையில் ஒருவர் ஸ்பேர் டயர் மீது படுத்திருப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்தார். ஒரு வழியாக அவரை அங்கிருந்து வெளியேற்றி எச்சரித்து அனுப்பினர். மதுப்பிரியர் ஒருவர் லோயர் பர்த்தில் படுத்திருப்பதைப் போல ஆபத்தான முறையில் பேருந்து கடியில் படுத்தபடி 15 கிலோமீட்டர் தூரம் பயணித்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.
மிசோரமில் நடைபெற்ற அரசு நிகழ்ச்சியில் சிறுமி ஒருவர் தேசிய பாடலை பாடி அனைவரையும் நெகிழ வைத்தார். மிசோரம் தலைநகர் ஐவால் பகுதியில் மத்திய அமைச்சர் அமித்ஷா மற்றும் அம்மாநில முதலமைச்சர் லால் துஹோமா தலைமையில் அரசு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் 7 வயது சிறுமி எஸ்தர் ஹ்னாம்டே வந்தே மாதரம் பாடலை உணர்ச்சி பொங்க பாடினார். இதனை கேட்ட அனைவரும் மெய்சிலிர்த்தனர். இந்த நிலையில் அரசு நிகழ்ச்சியில் அனைவரது கவனத்தையும் ஈர்த்த சிறுமியை மத்திய அமைச்சர் அமித்ஷா நேரில் அழைத்து பாராட்டினார். மேலும் அவருக்கு கிட்டார் ஒன்றை பரிசாக வழங்கி ஊக்குவித்தார். இதுகுறித்து தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ள அமித்ஷா சிறுமியின் பாட்டை கேட்டு நெகிழ்ச்சியடைந்ததாகவும் அவர் பாடிய விதத்திலிருந்தே நாட்டின் மீதான அவரது அன்பு வெளிப்பட்டதாகவும் குறிப்பிட்டுள்ளார்.
ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தின் ஸ்டார்ஷிப் விண்கலம் அடுத்த ஆண்டு இறுதியில் செவ்வாய் கிரகத்தில் தரையிறங்கும் என்று அதன் நிறுவனர் எலான் மஸ்க் அறிவித்துள்ளார். ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தின் 23ஆம் ஆண்டு விழாவையொட்டி எலான் மஸ்க் இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். மேலும் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் உருவாக்கியுள்ள ஆப்டிமஸ் என்ற ரோபோவும் ஸ்பேஸ் எக்ஸ் விண்கலத்தில் பயணம் செய்யும் என்றும் அவர் அறிவித்துள்ளார். ஸ்டார்ஷிப் வெற்றிகரமாக அடுத்த ஆண்டு தரையிறங்கினால் 2029 மனிதர்களை செவ்வாய் கிரகத்துக்கு அழைத்துச் செல்லவும் திட்டமிடப்பட்டிருப்பதாக மஸ்க் குறிப்பிட்டுள்ளார்.
ஏமனில் சவுதி கிளர்ச்சியாளர்கள் மீது அமெரிக்கா நடத்திய வான்வெளி தாக்குதலில் 24 பேர் கொல்லப்பட்டனர். ஏமன் நாட்டில் ஈரான் ஆதரவு பெற்ற ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் பல்வேறு பகுதிகளில் ஆதிக்கம் செலுத்தி வருகின்றனர். அவர்கள் செங்கடல் பகுதிகளில் பல்வேறு கப்பல்களை வழிமறித்து தாக்குதல் நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் உத்தரவிட்டார். இதனையடுத்து விமானம் தாங்கி கப்பல்களில் இருந்து போர் விமானங்கள் புறப்பட்டு சென்றன. ஹவுதி பிடியில் உள்ள ஏமனின் சதா பகுதியில் அமெரிக்க வான்வெளி தாக்குதல் நடத்தியது. இதில் 24 பேர் உயிரிழந்திருக்கும் நிலையில் பலர் படுகாயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். கப்பல் போக்குவரத்து மீதான தாக்குதலை ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் நிறுத்தும் வரை தாக்குதல் தொடரும் என்று ட்ரம்ப் அறிவித்துள்ளார். இதனால் இந்த தாக்குதல் இன்னும் சில நாட்களுக்கு தொடரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
கனடாவில் தமிழ் வம்சாவளியைச் சேர்ந்த பெண் உட்பட 2 இந்திய வம்சாவளி பெண்கள் அமைச்சர்களாக பதவியேற்றுக் கொண்டனர். கனடாவில் பிரதமர் பதவியிலிருந்து ஜஸ்டின் ட்ரூடோ விலகிய நிலையில் புதிய பிரதமராக மார்க் கார்னே நேற்று முன்தினம் பதவியேற்றார். அவரது அமைச்சரவையில் 11 பெண்கள் உட்பட 24 அமைச்சர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். இதில் இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த 2 பெண்களுக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. அதன்படி டெல்லியில் பிறந்த கமல் கேரா மற்றும் தமிழ் வம்சாவளியைச் சேர்ந்த அனிதா ஆனந்த் ஆகியோர் அமைச்சர்களாக நியமிக்கப்பட்டுள்ளனர். அதில் கமல் கேராவுக்கு சுகாதாரத்துறை வழங்கப்பட்டுள்ளது. கமல் கேரா டெல்லியில் பள்ளிக்கூடத்தில் படித்துக் கொண்டிருந்த போது அவரது குடும்பம் கனடாவுக்கு புலம்பெயர்ந்தது. கமல் கேரா தனது 26வது வயதில் கனடா நாடாளுமன்றத்திற்கு தேர்வு செய்யப்பட்டார். இதன் மூலம் மிக இளம் வயதில் MP ஆனவர் என்ற பெருமையை பெற்றார். அனிதா ஆனந்திற்கு புத்தாக்கம், அறிவியல் மற்றும் தொழில்துறை வழங்கப்பட்டுள்ளது. அனிதா ஆனந்தின் தந்தை தமிழ்நாட்டையும் தாய் பஞ்சாபையும் சேர்ந்தவர்கள் ஆவர். இதற்கு முந்தைய ஜஸ்டின் ட்ரூடோ அமைச்சரவையில் இவர் பாதுகாப்புத்துறை அமைச்சராக பதவி வகித்தது குறிப்பிடத்தக்கது.
பாகிஸ்தானுக்கு எதிரான முதல் T20 cricket போட்டியில் நியூசிலாந்து அணி 9 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றது. நியூசிலாந்தில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள பாகிஸ்தான் அணி 5 போட்டிகள் கொண்ட T20 தொடரில் விளையாடி வருகிறது. முதல் போட்டி கிறிஸ்ட்சர்ச்சில் நடைபெற்றது. டாஸ் வென்ற நியூசிலாந்து அணி பந்து வீச்சை தேர்வு செய்தது. அதன்படி களமிறங்கிய பாகிஸ்தான் அணியின் தொடக்க ஆட்டக்காரர்களான முகமது ஹாரிஸ், ஹசன் நவாஸ் டக் அவுட் ஆகினர். ஒரு ரன்னில் 3 விக்கெட்டுகளை இழந்து பாகிஸ்தான் அணி தடுமாறியது. கேப்டன் சல்மான் அலி 18 ரன்களும் குஷ்தல் ஷா 32 ரன்களும் எடுத்தனர். 18.4 ஓவர்களில் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து பாகிஸ்தான் அணி 91 ரன்களில் சுருண்டது. எளிய இலக்கை நோக்கி களமிறங்கிய நியூசிலாந்து அணி ஆரம்பம் முதலே அதிரடியாக விளையாடியது. டிம் சைஃபோர்ட் 44 ரன்களில் ஆட்டமிழந்த நிலையில் ஃபின் ஆலனுடன் டிம் ராபின்சன் இணைந்து அணியை வெற்றி பாதைக்கு அழைத்து சென்றார். ஒரு விக்கெட்டை மட்டும் இழந்த நியூசிலாந்து அணி 11வது ஓவரில் வெற்றியை வசமாக்கியது.